ஏ சுந்தரி, நீ எப்படி சுப்புவை கல்யாணம் முடிச்ச? அந்த கதையை கொஞ்சம் சொல்லேன்.
அட ஏக்கா நீங்க வேற அந்த கொடுமையை கேக்குறீங்க.
அம்மா சொல்லுமா, ப்ளீஸ்மா, சொல்லுமா சொல்லுமா. சுந்தரி சும்மா சொல்லு சுந்தரி. அந்த கதையை நான் சொல்றேன். இதுக்கெல்லாம் காரணம் என் புருஷன் தான், அவன் செஞ்ச வேலை தான். என்னம்மா சொல்றீங்க? இரு, உனக்கு விளக்கமாவே சொல்றேன். அண்ணே அண்ணே, என்னண்ணே ஆச்சு உனக்கு? தம்பி ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை. யோ, இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்தா, இப்போ என்ன நடிச்சுக்கிட்டு இருக்கா? அண்ணி அப்பெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி, அண்ணன் எப்பவும் துரு துரு துருன்னு சுற்றிக்கிட்டு இருக்காளு. ஆமா, உங்க அண்ணன் துரு துருன்னு சுற்றிக்கிட்டு இருப்பாரு, நீ குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருப்ப. வந்த வேலையை பாரியா. தம்பி தம்பி, அண்ணே அண்ணே சொல்லுனே சொல்லு. ஏன்ட்ட சொல்லாம வேற யார்கிட்ட நீ சொல்ல போற? சொல்லுனே சொல்லு. டேய் தம்பி, என்னைய பேச விட்றா. யோ, கூமுட்டை கழுத மாதிரி பண்ணாம உங்க அண்ணன் என்ன சொல்றாருன்னு கேளு. சரிம்மா, நீ வீட்டுக்கு போயிட்டு வா, நான் அண்ணன் கூட பேசிட்டு அப்புறமா வரேன். ஏண்டி என்னடி உன் புருஷன் பெரிய டமாரமா இருக்கான்? அக்கா ஆமாக்கா, காதுல ஆபரேஷன் பண்ணோம்ல, அதுல இருந்து சரியாவே கேட்டு தொலைய மாட்டேங்குது, உயிர் போகுது இந்த ஆள்கிட்ட. தம்பி, சுந்தரிக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு, நீ என்னன்னு போய் விசாரிச்சுட்டு வந்துறியா? முக்கியமா சொத்து பத்தி எவ்வளோ இருக்குன்னு விசாரிச்சுட்டு வா, சொத்து தான் முக்கியம். சரிண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு வந்துடுறேன். சரி போயிட்டு வரேனே. ஏக்கா இங்கிட்டு வாக்கா, முக்கியமான வேலை இருக்கு. சரிம்மா, அண்ணன் சொன்ன வேலையை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். யோ, உங்க அண்ணன் என்ன சொன்னாரு, நீ என்ன விசாரிக்க போற, என்கிட்ட சொல்லிட்டு போ. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, அண்ணன் சுந்தரிக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காராம், அதான் மாப்பிள்ளை வீட்டில் போய் சொந்த பந்தம் எவ்வளோ இருக்குன்னு விசாரிச்சுட்டு வர சொல்லியிருக்காரு, அதான் போயிட்டு வந்துடுறேம்மா. அட காது கேட்காத கசகசா, சொந்த பந்தம் இல்லை, சொத்து பத்து, சொத்து பத்து எவ்வளோ இருக்குன்னு விசாரிச்சுட்டு வா. ஓ சொத்து பத்தா, அதையும் விசாரிச்சுட்டு தான் வருவேன். கூறுவட்ட கழுத, எனக்கு தெரியாதா? யோ காது கேட்காத கழுத, சொன்னதை போய் ஒழுங்கா செஞ்சுட்டு வாயா, போயா. அண்ணே நீ ஒன்றும் கவலைப்படாதனே, உன் தம்பிக்கு ரெண்டு காது இல்லை, உடம்பு பூரா காது தான். அவங்க சொல்றத நல்லா கேட்டு வந்து உன்கிட்ட சொல்றேன். சரி நான் போயிட்டு வரேனே. அப்பாடா, நம்ம வாழ்க்கையிலையும் விடியல் பிறக்க போகுது, கல்யாணம் ஆக போகுது. என்ன பொண்ணு வீட்டுல இருந்து வரேனாங்க, இன்னும் ஆளை காணா. வந்தாங்கன்னா நல்லது போலது சொல்லி கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதேன். சுப்பு நீங்க தானா? ஆமா ஆமா, பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்கீங்களா? வாங்க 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 உட்காருங்க. உங்களை எங்க வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருச்சுப்பா, எங்களுக்கு முழு சம்மதம். என்ன சொத்து பத்து விஷயத்தை மட்டும் தெளிவா சொல்லிருங்க இப்பவே. சொத்து பத்தா இந்த சொல்றேன்யா. என்ன, எங்க சித்தப்பாக்கு ஒரு 100 ஏக்கர் இருக்குது, எங்க பெரியப்பாக்கு ஒரு 100 ஏக்கர், எங்க அத்தைக்கு ஒரு 100 ஏக்கர் இருக்குது, அப்புறம் எங்க மாமாவுக்கு ஒரு 100 ஏக்கர் இருக்குது. மொத்தம் 400 ஏக்கர் இருக்குது. ஆனா எங்களுக்குன்னு எதுவுமே இல்லை, ஆனா 400 ஏக்கர் இருக்குது. 400 ஏக்கர் இருக்குல்ல? ஆ இருக்கு. சொத்து பத்திரம் பட்டா எல்லாமே இருக்குல்ல? ஆ எல்லாமே இருக்கு, அவங்கவுங்கள்ட்ட இருக்கு, எல்லாமே இருக்குல்ல.
எனக்குன்னு எதுவுமே இல்லை, ஆனா எல்லாத்துட்டையும் எல்லாமே இருக்கு. சரிப்பா, உன்ன மாதிரி சொத்து பத்து உள்ள ஆளதான் எங்க பிள்ளை கட்டி வைக்கலாம்னு நினைச்சோம். இருக்குல்ல, எல்லாம் இருக்குல்ல. ஐயய்யா, சரி இருக்கு இருக்குன்னே சொல்லி வைப்போம், அப்புறமா பார்த்துக்கலாம். ஆ எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. சரிப்பா, எல்லாமே இருக்குல்ல, இருக்கட்டும். ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை முடிச்சிடலாம்ப்பா. எங்க அண்ணனுக்கு வேற உடம்பு சரியில்லை, நான் தான் போய் பார்க்கணும். சரி, நான் போயிட்டு வரேன்ப்பா. டீ காப்பி ஏதாவது சாப்பிட்டு போலாம்ல? கல்யாணத்துக்கு முன்னாடி கறி குழம்புலாம் சாப்பிடக்கூடாது. நான் போயிட்டு வரேன்ப்பா. என்னது கறி குழம்பா? நானே கறி குழம்பை பார்த்து பல வருஷம் ஆச்சு. இந்த ஆள் கறி குழம்பான்னு கேட்டு போறானே. சரி, ஏதோ ஒன்று நடக்கிறது நடக்கட்டும். ஏமா உட்காந்துருக்கீங்க? ஏன் படுத்துக்கிட்டா? ஏதாவது பேசணுமேனு பேசாதையா? போன விஷயம் என்னாச்சு சொல்லியா? அண்ணே, மாப்பிள்ளைக்கு 400 ஏக்கர் சொத்து இருக்கானே. ஏக்கா, மாப்பிள்ளைக்கு 400 ஏக்கர் சொத்து இருக்காங்க்கா. ஒரே அமுக்கு அமுக்கி பொண்ணுக்கா, விடக்கூடாது. ஆமாடி ஆமாடி, இந்த ரெண்டு கூறு கட்டுவங்களையும் வச்சு எப்படியாவது இந்த கல்யாணத்தை முடிச்சு பண்ண. ஆமாக்கா ஆமாக்கா. அண்ணே, 400 ஏக்கர் சொத்து வச்சிருக்கானே, ஆனா பார்த்தா அப்படி தெரியவே இல்லை, அவ்வளோ சிம்பிளா இருக்கான். நல்ல பயம் போலனே. சரி சரி, கல்யாண செலவெல்லாம் நம்மளே ஏத்துக்கலாம், மாப்பிள்ளை மட்டும் வந்தா போதும். என்னக்கா நான் சொல்றது? ஆமாடி ஆமாடி, அதான் 400 ஏக்கர் சொத்து இருக்குல்ல, கடைசியில ஆளுக்கு 50 ஏக்கரா கூட எடுத்துக்கலாம்ல. ஏக்கா, எனக்கு 50 ஏக்கர் தர? ஆமாடி, என் தங்கச்சி உனக்கு இல்லாததா? யார் சொத்து? அடுத்த சொத்து தானே, எடுத்துக்கலாம். மா, இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பேசக்கூடாது. மாப்பிள்ளைக்கு 500 ரூபாய்க்குனாலும் பட்டு வேட்டி எடுக்கணும்ல. அட காது கேட்காத கத்திரிக்காய், போய் கல்யாண வேலையை பாரு, கல்யாண வேலை போ. ஓ, கல்யாண வேலையா? சரிம்மா சரிம்மா, நான் போய் பார்க்குறேன். அண்ணே, நீ வாட்டில் உட்காந்துரு, எல்லாம் தம்பி நான் பார்த்துக்கிறேன். என்னண்ணே? சரிடா தம்பி, நீ இருக்கும்போது நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன்டா. இப்படித்தான் இந்த கல்யாணம் முடிஞ்சுச்சு. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும் அவனுக்கு 400 ஏக்கரும் இல்லை, ஒரு கழுதையும் இல்லைன்னு. அப்புறம் அந்த 400 ஏக்கர் யாருக்கு தான் இருந்துச்சு? அவன் சொந்தக்காரங்களுக்கு இருந்திருக்குமா? அதை என் புருஷன் காது கேட்காத டமாரம் இவனுக்கு தான் இருக்குன்ட்டு எங்கள்கிட்ட வந்து தப்பா சொல்லிட்டான். நாங்களும் அதை நம்பி கல்யாண செலவு பூரா நாங்களே ஏற்றுக்கிட்டு அவனுக்கு பொண்ணை கொடுத்து அவனையும் கொண்டாந்து இங்கே வீட்டில் வச்சிருக்கான். இதுல எங்க அக்கா 50 ஏக்கர் வேற எனக்கு தரேன்னு நான் அதுல கனவுலே விவசாயம் பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா பாத்துக்க.
சித்தி வருத்தப்படாத சித்தி, சித்தப்பா என்ன வேணும்னா செஞ்சாரு, தெரியாம நடந்துருச்சு. சொத்து இல்லைன்னா என்ன சித்தி, அதான் நமக்கு ஒரு அடிமையில சிக்கியிருக்கு.
என்னது அடிமையா? அதுக்குல்ல சுந்தரி, உன்னை எப்படி ஒரு ஒன்றும் இல்லாத பயலுக்குள்ள கட்டி வச்சுட்டா, அதை நினைச்சாதான் வேதனையா இருக்கு. நிறுத்துங்க.
ஏ சின்ன மாமியா, இந்த மூஞ்சிக்கு 400 ஏக்கரா? ஏண்டா எங்க பிள்ளைக்கு என்னடா குறைச்சல? ஆ, அப்புறம் எனக்கு மட்டும் என்ன குறைச்சல? பாரு, கட்டிலம் காளை மாதிரி இருக்கேன், தெரியுதா? காஞ்சு போன காகிதமா இருக்க நீ காளையா? போடான்ட்டே. உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், பேராசை மட்டும் படாதீங்க, கடவுள் அதை பொறுத்துக்கவே மாட்டார். அதனாலதான் கடவுளே என் காது கேட்காத மாமனாரை வச்சு இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்காரு. உங்க பேராசைக்கு முற்றுப்புள்ளியும் வச்சிருக்காரு. நல்லா வாய் மட்டும் கிளிய கிளிய பேசு, போடாங்கிட்டே.
யோ, இப்ப நீ மரியாதையா போறியா இல்ல இந்த வெங்காயத்தை எல்லாம் உரிக்கிறியா?
இல்ல இல்ல, எனக்கு கோபம் தணிஞ்சிருச்சு, நான் போயிட்டு வரேன். மக்களே, பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடும்போது பார்த்து தேடுங்க, இல்லைனா இந்த மாதிரி சட்டை போடாதவெல்லாம் வந்து நம்மள்ட்ட சட்டம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஏம்மா சாப்பாடு ரெடியாம்மா? ஆ ரெடி ஆயிடுச்சு, வந்து இந்த வெங்காயத்தை உரியா வாயாங்க. என்னம்மா வெண்ணெய் வாங்கணுமாம்மா? சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். அடங்க இம்மா, அவனை புடிமா புடிமா அவனை. ஆசை தீர நாலு குத்து குத்துனாதான் என் மனசாரும்.
சரிங்க மக்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளைக்கு இன்னொரு கதையோட வரோம். பாய் மக்களே.